omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா potri. thiruchitrambalam. அன்பருக்கு அன்பர்களே, இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு நாளும் திருவாசகத்தில் இருந்து ஏதேனும் ஒரு பகுதியை படித்து இன்புற்று வருகிறோம். அந்த வகையில் இன்று திருப்பொற்சுண்ண பாடல்களை பார்ப்போம். பொற்சுண்ணம் என்பது தமிழ் பெண்கள் தங்களுடைய உடலில் பூசிக்கொள்வதற்கான வாசனை திரவியங்களை இடிக்கும்போது பாடுகின்ற பாடல்களாகும். மாணிக்க வாசகர் பெண்கள் பாடுவது போலவே பாவித்து சிவனை நோக்கி இந்த பாடல்களை பாடுகின்றார். மாணிக்க வாசகர் வாழ்ந்த பங்கெடுத்த பக்தி இலக்கிய காலத்திலே பௌத்தம், சமணம் முதலிய மற்ற மதங்கள் எல்லாம் பெண்களை விலக்கி உலகியலை மறுக்கும்போது அதற்கு எதிராக உலகியல் வாழ்வையும் பெண்ணுக்கு முதன்மையான இடத்தையும் பக்தி இலக்கியம் வழங்கியது. அது ஒரு வகையில் பக்தி இயக்கம் வெற்றி பெற உறுதுணையாக இருந்தது. பெண்களின் உடலிடும் வாசனை பொருளை இடிக்கும் போது கூடிப்பாடும் பாடல்களை மாணிக்க வாசகர் சிவனுக்கு சமைக்கிறார். திருவாசகத்தில் கவிதையும் அக்கால சித்தாந்தங்களின் தரிசனங்களும் செறிவாக இருக்கின்ற பகுதிகளில் திருப்பொற்சுண்ணமும் ஒன்று. முற்று முழுதாக உலகியல் தன்மையோடும் பெண்களாடும் களிப்பாட்டு வடிவமும் சார்ந்த சுண்ணம் பாட்டை இன்று முதல் பாட்டை பார்ப்போம். முத்துநல் தாமம் பூமாலை தூக்கி முளைக்குடம் தூபம் நல் தீபம் வைமின் சக்தியும் சோமியும் பார்மகளும் நாமகளோடும் பல்லாண்டிசைமின் சித்தியும் கௌரியும் பார்ப்பதியும் கங்கையும் வந்து கவரி கொன்மின் அத்தன் ஐயாறன் அம்மானை பாடி ஆடற்பொற் சுண்ணம் இடித்தும் நாமே. இதன் பதவாரியான பொருள், முத்துநல் தாமும், தோழியர்களே, முத்துக்களால் ஆகிய நல்ல மாலையையும் பூமாலையையும் தூக்கி முறைக்குடம் முளைப்பாலிகையையும் தூபம் குங்குளிய தூபத்தையும் நல் தீபம் நல்ல விளக்கையும் வைமின் சாத்துங்கள், வையுங்கள். சக்தியும் உருத்திராணியும் சோமியும் திருமகளும் பார்மகளும் அதாவது நிலமகளும் நாமகளோடு கலைமகளோடு கூடி பல்லாண்டு இசைமின் திருப்பல்லாண்டு பாடுங்கள். சித்தியும் கணபதியின் சக்தியும் கௌரியும் கௌமாரியும் பார்ப்பதியும் மகேஸ்வரியும் கங்கையும் வந்து முன் வந்து கவரி கொன்மின் வெண்சாமரை வீசுங்கள். அத்தன் எமது தந்தையும் ஐயாறன் திருவையாற்றை உடையவனுமாகிய அம்மானை எம் தலைவனை பாடி ஆட அவன் நிரம்ப அணிதற் பொருட்டு பொற்சுண்ணம் பொன்போலும் வாசனை பொடியை நாம் இடிப்போம். நவ தானியங்களை நீர்விட்டு முளையாக்கி வைக்கப்பட்ட மட்கலம் முளைப்பாலிகை எனப்படும். இன்றும் கிராமப்புறங்களிலே அது வழக்கத்தில் இருக்கின்றது. முத்து மாலை பூமாலை தொங்க விடுதல், முளைக்குடம் தூபம் தீபம் வைத்தல் ஆகிய இவை இறைவன் வருவதற்கு முன் செய்து வைத்தல். இனி பல்லாண்டு இசைத்தல் கவரி கொள்ளல் இல்லத்துக்கு வந்த பின்னர் முறையாக நிகழும். சக்தி முதலியவர் தேவியின் பேதங்கள் பல்லாண்டு இசைத்தலாவது பல்லாண்டு வாழ்க என பாடுதல். இதனால் இறைவனுடைய உபசாரத்தை பற்றி, அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளை பற்றி இங்கே மாணிக்க வாசகர் எடுத்துரைக்கிறார். அடுத்த பாடல். பூவியல் வார்சடை எம்பிரார்க்கு போற்றிருச் சுண்ணம் இடிக்க வேண்டும், மாவின் வடுவகிர் அன்ன கண்ணீர் வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள், கூவுமின் தொண்டர் புறம் நிலாமே, குனிமின் தொழுமின் எங்கோன் எங்கூத்தன் தேவியும் தானுமந்தெம்மை ஆழ செம்பொன் செய் சுண்ணம் இடித்தும் நாமே. இதன் பதவாரியான பொருள், பூ இயல் வார்சடை என்றால் அழகு பொருந்திய நீண்ட சடையை உடைய எம்பிரார்க்கு எம்பெருமானுக்கு திருப்பொன் சுண்ணம் இடிக்க வேண்டும், அழகிய பொற்சுண்ணத்தை இடிக்க வேண்டும். மாவின் வடு அகிர் அன்ன மாம் பிஞ்சின் பிளவை ஒத்த கண்களை உடைய பெண்களே வம்மின்கள் வாருங்கள், வந்து உடன் பாடுமின்கள் விரைவில் பாடுங்கள். தொண்டர்புறம் நிலாமே அடியார்கள் வெளியே நில்லாதபடி கூவுமின் அவர்களை அழையுங்கள், குனிமின் ஆடுங்கள், தொழுமின் வணங்குங்கள். எங்கோன் எமது இறைவனாகிய எம் கூத்தன் எம் கூத்தபிரான் தேவியும் தானும் வந்து இறைவியும் தானுமாக எழுந்தருளி வந்து எம்மை ஆள எம் வழிபாட்டை ஏற்று எம்மை அடிமை கொள்ளும் பொருட்டு செம்பொன் செய்புண்ண சுண்ணம் செம்பொன் போல ஒளிவிடும் வாசனை பொடியை நாம் இடிப்போம். இறைவன் பூசுதற்குரிய பொடியை இடித்தற்கு எல்லோரையும் அழைத்து உடன் பாட வேண்டுவாள். வம்மின்கள் வந்துடன் பாடுமின்கள் என்று அந்த பெண் கூறுகிறாளாம். அதற்குரிய பயன் இறைவன் அருளே ஆதலால் தேவியும் தானும் வந்து எம்மை ஆள என்று சொல்கிறார். இதனால் இறைவனுக்குரிய வழிபாட்டை எப்படி துவங்க வேண்டும் என்று மாணிக்க வாசகர் சைகை காட்டுகிறார். அடுத்த பாடல்.
சுந்தர நீரணிந்தும் மெழுகி தூய பொன் சிந்தி நிதி பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டியெங்கும் எழிற்சுடர் வைத்து கொடி எடுமின் அந்தரர் கோணயன்றன் பெருமான் ஆழியான் நாதன் நல்வேலன் தாதை எந்தரம் ஆளுமையாள் கொழுநர் தேய்ந்தபொற் சுண்ணம் இடித்தும் நாமே. சுந்தர நீரு அணிந்து என்றால் அழகிய திருநீற்றை அணிந்து கொண்டு மெழுகி தரையை மெழுகி தூய பொன் சிந்தி மாற்றுயர்ந்த பொற்பொடிகளை சிதறி நிதி பரப்பி நவமணிகளை பரப்பி இந்திரன் கற்பகம் நாட்டி இந்திரன் உலகிலுள்ள கற்பக மரத்தின் தோகைகளை நட்டு எவ்விடத்தும் எழில் சுடர் வைத்து அழகிய தீபங்கள் வைத்து கொடியெடுமின் கொடிகளை ஏற்றுங்கள். அந்தரர் கோன் விண்ணவர்க்கு தலைவனும் அயன்தன் பெருமான் பிரம்மனுக்கு முதல்வனும் ஆழியான் நாதன் சக்கரத்தை உடைய திருமாலுக்கு நாயகனும் நல்வேலன் தாதை அழகிய முருகனுக்கு தந்தையும் எந்தரம் ஆள் எம் நிலையில் உள்ளாரையும் ஆட்கொள்ளுகின்ற உமையாள் கொழுநர்க்கு உமாதேவியின் கணவனுமாகிய இறைவனுக்கு ஏய்ந்த பொருந்திய பொற்சுண்ணம் பொன் போலும் வாசனை பொடியை நாம் இடித்தும் நாம் இடிப்போம் என்று சொல்லுகிறார். அழகை தருவது நீரு ஆதலால் தான் சுந்தர நீரு என்கிறார். சுந்தரமாவது நீரு என்ற ஞான சம்பந்தர் தேவாரத்தையும் இங்கே குறிப்பிடலாம். மெழுகுதல் அதாவது முதலிய இடத்தை தூய்மை செய்து அலங்கரிக்கும் செயல்கள். பல்வகையான தேவர்களிடத்திலும் நின்று பல்வகையான செயலை செய்விப்பதும், பிரம்மனிடத்தில் நின்று படைத்தலை செய்விப்பதும், திருமாலிடத்தில் சென்று நின்று காத்தலை செய்விப்பதும் சிவபெருமானது சக்தியே ஆதலின் அப்பெருமானை அந்தரர் கோன் என்றும் அயன் அன்றன் அயனரன் பெருமான் என்றும் ஆழியான் நாதன் என்றும் கூறுகிறார். இந்த பாடலின் வாயிலாக இறைவனது பெருமையை கூறுகிறார் மாணிக்க வாசகர். இன்றைய நாளில் இந்த பாடல்களோடு நிறைவு செய்வோம். இன்னொரு நாள் எஞ்சியுள்ள பாடல்களில் உள்ளவற்றை பார்ப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.